அஜித் படம் வருதுன்னா நல்லா இருக்கா நல்லா இல்லையா எல்லாம் பார்த்துருவாங்க. ஐநூறு தேட்டரில் ஆறு தேட்டரில் போடுற மாதிரி இந்த சின்ன படம் வந்ததுன்னா இவ்வளோ நெட்ஒர்க்கில் சைமல்டேனியஸாக ஓப்பன் ஆகும்.
கிமு கீப்புன்னு நம்ம பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை. ஸோ காமு காப்பின்னு நின்று ஒரு வருஷம் யோசிப்பாங்க. கொஞ்சம் சொந்த கதை, கொஞ்சம் உங்க கதை அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும்.
எங்கள் கதை இல்லை சார், வேற கதை.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. இது எங்களோட பெரிய ரொம்ப கால எஃபர்ட்னு சொல்லுவேன். விஸ்வநாதன் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணும்போது இதை பண்ணிடுவோம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி இது ஒரு விஷயமா எடுத்துட்டு வந்து கேபிள் சங்கர் சார் எப்பவுமே அவரோட பேக் போன்னு சொல்லலாம். எப்போ ஏதாவது கால் பண்ணனா சார் கூட பேசிட்டு இருக்கேன், சார் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது வந்து கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் ஃபேமிலி படம் டைரக்டர் சொன்னாங்க. டைட்டில் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குன்னு. நிஜமா இது டைரக்டர் வந்து அவரோட லைஃப் எல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி உங்களை கூட கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயமா தான் இதை எடுத்திருக்காரு. ஸோ அதுதான் படம் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். Thank you so much. எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ராஜெக்ட் விஸ்வநாதன் சார் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லும் போது வந்து ஒரு லைன் மட்டும் தான் சொன்னார். ஸோ இந்த லைன் இருக்குது பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணது சரண்யா தான் எனக்கு வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி ப்ராஜெக்ட் இருக்குது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. ப்ராஜெக்ட் நடிக்கும் போது வந்து ரொம்ப நிறைய ஹேர்டல்ஸ் இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சில சீன்ஸ் டேரக்டர் வந்து இல்லை இது மட்டும் பண்ணுங்க இது மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வாங்குவார். ரொம்ப நாள் டவுட்டே வந்துட்டே இருந்தது, இந்த கேரக்டர் வந்து இவரோட பர்சனல் லைஃப்ல இருந்தா இவர் வந்து எடுத்திருக்காரு சொல்லி கேட்டேன். ஆமா இதுதான் நான் நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரண்யா, டிஎஸ்கே, பிரியா, அபிராமி, அப்புறம் ஜெகதீஷ், டெக்னீஷியன் சுந்தர், அப்புறம் ஜாகிர், எல்லாருக்குமே என்னோட நன்றி. Darshan music director. Two thousand சிக்ஸ்டீனில் என்னோட கரியரை ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக நான் சினிமாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து ஒரு லீடாக இந்த இடத்துல வந்து நின்றுருக்கேன். இதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம், சந்தோஷம். புஷ்பநாதன் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதை இந்த இடத்துக்கு வந்து ஸ்டேஜில் சேர்த்ததே நாங்கள் முதல் வெற்றியாக நினைக்கிறோம். ஸோ அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஸோ இது போதும் எங்களுக்கு. ஓகே, அவ்வளோதாங்க. Thank you.
படத்தோட டைட்டிலே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அது ஃபுல் டைட்டில் வச்சாவே நல்லா தான் இருக்கும். அது என்ன புதுசாக காப்பி கா
கிமு கீப்புன்னு நம்ம பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை.
படத்தோட டைட்டிலே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அது ஃபுல் டைட்டில் வச்சாவே நல்லா தான் இருக்கும். அது என்ன புதுசாக காப்பி கா
கேட்கறது கொஞ்சம் கே இதாக இருக்கும். கிமு கீப்புன்னு நம்ம பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை. ஸோ காமு காப்பின்னு நின்று ஒரு வருஷம் யோசிப்பாங்க. கொஞ்சம் சொந்த கதை, கொஞ்சம் உங்க இன்னொன்று அது என்னன்ற ஒரு இம்பாக்ட் கிடைக்கும் அப்படின்றது ஒரு இதுதான்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து கல்யாணமே செட் ஆக மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து டைவர்ஸில் போய் நிற்கிறாங்க. இப்போ வந்து இது மக்களுக்கு எப்படி இதை என்கேஜ்மெண்ட்டாக கொண்டு போவீங்க?
இதில் ஆக்சுவலாக ஒரு டிஸ்க்ளைமர் கார்டோட தான் ஸ்டார்ட் ஆகும் சார். என்னன்னா கொஞ்சம் சொந்த கதை, கொஞ்சம் உங்க கதை அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும்.
எங்கள் கதை இல்லை சார், வேற கதை.
சரி, உங்க கதைனா ஜென்ரலாக சொல்றேன், எல்லாத்துக்குமான இது இருக்கும். இங்க எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைக்கும். ஆனால் நம்ம மெஜாரிட்டி டைம் வந்து வீட்டில் தான் இருக்கும். ஸோ அங்க இருக்கிறது தான் வெளியில போற இடங்களுக்கு இஷ்யூ ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் எனக்கு மட்டும் தான் ஒரு சில ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், இமோஷனலாக இருக்கட்டும். இப்போ பேச்சுலர் நான் சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் இருந்தேன். மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஆறு வருஷமா இருக்கு. அது இருந்தத விட இதோட நிறைய லீனியன் இருக்கு, நிறைய சப்போர்ட் இருக்கு, இமோஷனல்ஸ் இருக்கு. ஆனாலும் சரி ஒரு சில டிஃபிகல்ட் இருக்கு. என்னன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணுகிட்ட பேசுறது பழகிறது வேற இருக்கு. கல்யாணத்துக்கு பிறகு அவங்க பேசுறது நார்மலா சொன்னாலும் இது செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாமினேஷன் மாதிரி ஒரு ஒரு அப்ரோச் இருக்கு
இல்லை சார், இப்போ வந்து டூ கேல டோட்டலாக மாறிடுச்சு சரிங்களா?
சார்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து டாமினேஷன் வந்து ஆம்பளைங்க பண்ணுவாங்க.
ம்
இப்போ டோட்டலாகவே பெண்கள் தான் பண்ணுறாங்க. அது ஒத்துக்கிறீங்களா?
என் வீட்டில் இல்லை சார், ஏன்னா சாயங்காலம் வீட்டுக்கு போகணும், சரிங்களா? என்னன்னா இது எனக்கு மட்டும் இந்த அப்ரோச் இருக்கா, இது எனக்கு மட்டும் இருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாலும் அவங்களும் இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணதான் இந்த ஸ்கிரிப்ட்.
சார், டேரக்டரோட ஒரு கனவு என்னன்னா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பெருசாக வந்து தேட்டரில் போகணுன்னு தான் அவங்க எழுதுவாங்க. ஸ்க்ரீன் அவங்க அவங்க யோசிக்கிறதே அதுதான், சரிங்களா? ஏன்னா உங்கள் காலம் ஃபுல்லாக அதான் யோசிச்சு இப்போ வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுவோன்னே ஓடிடி தளத்தை ரிலீஸ் பண்ணும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்குது இப்போ?
தேட்டர்லேயும் வரப்போகுது சார், அந்த ப்ராசஸ்லையும் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஓடிடி பிளஸ் இந்த பிளாட்ஃபார்ம் வரப்போகுது. ஸோ இது வந்து இனிஷியேஷனாக இருக்கு. இது மூலமா தேட்டருக்கான ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும்.
சார் கேவல் சார், நீங்கள் வாங்க சார். சார், இப்போ ஓடிடி நீங்கள் வந்து சினிமாவில் ரொம்ப நாளாக இருக்கீங்க, பல ஓடிடிகள் வந்துடுச்சு, சரிங்களா? பல ஓடிடிகள் வந்து கூட சிறு சிறு படங்களில் ஃபஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா வாக்குறுதி, சிறு படங்களை நாங்கள் எடுத்து பண்ணுவோம், எல்லா படத்தையும் பண்ணுவோம் நாங்கள். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு ஒன் இயர் பேக் வந்து சின்ன படங்கள் வாங்குறது கிடையாது, சில ஓடிடி பண்ணுறாங்க. இப்போ நீங்களும் வளர்ந்துட்டா நல்லா வளர்ந்துட்டா அது மாதிரி பண்ணுவீங்களா?
நாங்கள் ஒரு எட்டு மாசமாக வளர்ந்துருக்குறோம். எட்டு மாசமாக சின்ன படம் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பெரிய படங்களை நான் பெருசாக நான் இப்போ இல்லை, என்னோட ஐடி ஐடியாவே என்னன்னா, நான் இப்போ ஓடிடிலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியான ஐடியாவே என்னன்னா, சின்ன படங்களுக்கு பிளாட்ஃபார்ம் கிடைக்காது. முதல்ல வியாபாரமாக இருந்து விட்டுருங்க, முதல்ல அதை பார்க்க வைக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் பண்ணும். அப்படி ஒரு பிளாட்ஃபார்மாக நான் உருவாகி ரெடியாக இருந்தேன்னா அவங்களுக்கு வந்து பிளாட்ஃபார்மில் உள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான பார்வை கிடைச்சிடும். பார்வை கிடைச்சிச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நல்லது என்னைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிடும். அதனால அந்த பிளாட்ஃபார்ம் உருவாக்குறதுக்கான வேலையில் தான் இப்போ நாம் வேலை செய்யறது. இப்போ ப்ளே பாக்ஸு, ரயில் நெட்டு இவங்களோடெல்லாம் சேர்ந்து மொத்தமாக வந்து இந்த பிளாட்ஃபார்மை கொண்டு போய் அங்கே மக்கள்கிட்ட கொடுக்குறோம் இல்லையா? அது கொடுக்கும்போது ஓப்பன் பண்ணால் இப்போ பெரிய படம் ஐநூறு தேட்டரில் ஆறு தேட்டரில் போடுற மாதிரி இந்த சின்ன படம் வந்துன்னா இவ்வளோ நெட்ஒர்க்கில் சைமல்டேனியஸாக ஓப்பன் ஆகும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக சின்ன படத்துக்கு கிடைக்கிற ரீச் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய சின்ன படங்களுக்கு தான் இடம் தேவை. பெரிய படம் எல்லாரும் பார்த்துருவாங்க. வந்து அஜித் படம் வருதுன்னா நல்லா இருக்கா நல்லா இல்லையா எல்லாம் பார்த்துருவாங்க. அந்த வாரத்தில் அடுத்த நாள் வரக்கூடிய படம் சின்ன படம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் நம்ம வந்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது.
கடைசி வரைக்கும் இந்த வார்த்தையை காப்பாற்றுங்க.
கண்டிப்பாக எப்பவுமே சிறு படங்களுக்கு ஆதரவு எங்களிடம் உண்டு.